வணக்கம். ஏழாம் வகுப்பு முதல் பருவம் இயல் 1இல் அமுத தமிழில் இன்று இரண்டாவது பாடத்தை பார்க்கலாம். அதாவது ஒன்றல்ல இரண்டல்ல. இந்த பாடலுக்கான பயிற்சிகளை பார்க்கலாம். இந்த பாடலை எழுதியவர் உடுமலை நாராயண கவி. இப்போ இதனுடைய பயிற்சிகள் பாருங்கள். சரியான விடை 1. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி இலக்கியம். வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். என்னது? முகில். முகில்னா என்னது? மேகம்னு பொருள். இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல, அதாவது நெடில் ஈ. தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தந்து கூட்டல் உதவும், குறில் ஆ சரியான பதில். ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத. இந்த மை வரும்பொழுது வருமொழியில் ஈ இருக்கக்கூடிய ஈ என்னவா மாறுது? யா யா ஈ, அந்த ஈயா மாறிடும், ஒப்புமை இல்லாத. அதற்கடுத்து குருவினா பாருங்க. தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன. இப்போ பாடலின் பொருளில் பாருங்க. இந்த வீசும், அதாவது இந்த முதல் பாராவில் இரண்டாவது வரியிலிருந்து வீசும் தென்றலில் தேன்மணம் கமழும், சுவைமிகு கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது கேள்வியில் ஒன்றல்ல இரண்டல்ல பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்து எழுது. இப்போ இந்த வள்ளல்கள்ங்கிறது எதில் வருது உங்களுக்கு? மூன்றாவது பாடலின் பொருள் வருங்க. மூன்றாவது பாராவில் முதல் ரெண்டு வரி, முல்லைக்கு தேர்தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றவன் வள்ளல் வேல்பாரி. அதற்கடுத்து புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் குமணவள்ளல். இது ரெண்டாவது கேள்விக்கு. மூணாவது சிறுவினா. தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவன யாவங்கிறப்ப அந்த இரண்டாவது பாரா இருக்கு இல்லைங்களா, இந்த 5 வரியவும் நீங்கள் என்ன செய்யணும், அதை எழுதிக்கணும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா சிந்தனை வினா. தமிழில் அற இலக்கியங்கள் மிகுதியாக தோன்றுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது இது நம்மளே சிந்திச்சு எழுதணும். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு 3-4 பாயிண்ட் கொடுத்துருக்கேன். நீங்கள் கூட இன்னும் தேவைன்னா நிறைய சேர்த்து எழுதலாம். சங்ககால புலவர்கள் மிகுந்த தமிழ் புலமை பெற்றவர்கள். இரண்டாவது அரசர்கள் வாழ்ந்த வரலாறு, போர்கள் போன்றவற்றை எதிர்கால சந்ததியர்களுக்கு அறிய உதவுதல். தெய்வ வழிபாடு மற்றும் மக்களுக்கு தேவையான நன்மை தீமைகளை எடுத்து கூறுவதற்கான அறநூல்கள் போன்ற காரணங்களால் மக்கள் நிறைய நூல்களை எழுதினாங்க அப்படின்னு நம்ம எழுதலாம். நன்றி.